அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற லெசன் தென்னிந்திய அரசுகள். ஆறாம் வகுப்பில் இந்த லெசன் கொடுத்துருக்காங்க. ஒரு முறை புத்தகத்தில் படிச்சுட்டு ஒரு டெஸ்ட்டு மாதிரி இந்த வீடியோ பதிவை பாருங்கள். மொத்தமாக நம்ம ஐம்பத்தி ஐந்து வினாக்கள் பார்க்க போகிறோம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, முதலாம் நரசிம்மவர்மனின் படை தளபதி யார்? பரஞ்சோதி. தொடக்க கால பல்லவ அரசர்கள் எதன் கீழ் சிற்றரசர்களாக இருந்தனர்? ஆன்சர் சாதவாகனர்கள். சாதவாகனர்கள். முதலாம் மகேந்திரவர்மனை சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாற்றியவர் யார்? திருநாவுக்கரசர். கடைசி பல்லவ மன்னன் யார்? அபாரஜிதன். அபாரஜித்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லவர்களின் தலைநகரம் எது? காஞ்சிபுரம். கிமு ஐநூற்றி ஐம்பது வாக்கில் களப்பிரர்களை அழித்து ஒரு வலுவான பல்லவ அரசை உருவாக்கியவர் யார்? சிம்ம விஷ்ணு. பல்லவர்களின் கல்வெட்டுச் சான்றுகள் மற்றும் செப்பேடுகள் என்ன? ஆன்சர் பாருங்க. காசக்குடி செப்பேடு, மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு, இரண்டாம் புலிகேசியின் ஐஹோல் கல்வெட்டு மூணுமே அவங்களுடையது தான். அப்போ அனைத்தும் சரியானது. பல்லவ அரசின் மைய பகுதியாக விளங்கியது எது? தொண்டை மண்டலம். வாதாபி படையெடுப்பில் பல்லவர் படைக்கு தலைமையேற்று நடத்தியவர் யார்? பரஞ்சோதி. முதலாம் மகேந்திரவர்மனின் சிறப்பு பெயர்கள் குணபாரன், மத்த விலாசன், விசித்திர சித்தன், சித்திரகார புலி, சங்கீரண ஜதி அனைத்தும் சரியானதுதான். காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யார்? இரண்டாம் நரசிம்மவர்மன். சாளுக்கியரின் தலைநகரான வாதாபியை கைப்பற்றிய பல்லவ மன்னன் யார்? முதலாம் நரசிம்மவர்மன். மத்த விலாச பிரகசனம் என்ற நூலை மகேந்திரவர்மன் எந்த மொழியில் எழுதியுள்ளார்? சமஸ்கிருதம். திராவிட கட்டிடக்கலைக்கு ஒரு புதிய பாணியை அறிமுகம் செய்தவர் யார்? முதலாம் மகேந்திரவர்மன். பல்லவர் கால இலக்கியங்கள் மற்றும் அயலார் குறிப்புகள் எது? நந்தி கலம்பகம், கலிங்கத்து பரணி, பெரிய புராணம், அவந்தி சுந்தரி கதைகள், யுவான் சுவாங்கோட குறிப்புகள், மத்த விலாச பிரகசனம் எல்லாத்தையுமே சொல்லலாம். அப்போ அனைத்தும் சரிதான். அவனி சிம்மர் என்று அழைக்கப்படும் பல்லவ மன்னர் யார்?
சிம்ம விஷ்ணு. முதலாம் நரசிம்மவர்மனின் சிறப்பு பெயர்கள் என்ன? மாமல்லன், வாதாபி கொண்டான் அப்படின்னு ரெண்டு பேர்லையுமே அவர் அழைப்பாங்க. ராஜசிம்மன் என அழைக்கப்படும் பல்லவ மன்னன் யார்? இரண்டாம் நரசிம்மவர்மன். வைகுண்ட பெருமாள் கோயில் டேஷ் பாணிக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. ராஜசிம்மன் பாணி, நந்திவர்மன் பாணி, மகேந்திரவர்மன் பாணிக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. பல்லவர் கட்டிடக்கலையின் வகைகள் எவை? கட்டுமான கோவில்கள் அப்படின்னா ராஜசிம்மன் பாணி, நந்திவர்மன் பாணியை சொல்லலாம். பாறை குடைவரை கோவில்கள்னா மகேந்திரவர்மன் பாணி, ஒற்றைக்கால் ரதங்களும் சிற்ப மண்டங்களும் மாமல்லன் பாணியை சொல்லலாம். அனைத்தும் சரியானது. மாமல்லன் பாணியில் அமைக்கப்பட்டுள்ள கட்டிடக் குலை குகைகள் எவை? வராகர மண்டபம், திரிமூர்த்தி மண்டபம், மகிஷாசுர மர்த்தினி மண்டபம், ஒற்றைக்கால் ரதங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அனைத்தும் சரிதான். மாமல்லபுரம் எந்த ஆண்டு யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னங்கள் அட்டவணையில் சேர்க்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. மகேந்திரவர்மன் பாணியில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு சின்னங்கள் எவை? திருக்கழுக்குன்றம், சியாமங்கலம். ஸோ திருச்சிராப்பள்ளி வல்லம், மாமண்டூரில் தளவானூர், மண்டகப்பட்டு மகேந்திரவாடி. ஸோ இதெல்லாம் நினைவு சின்னங்களாக சொல்லலாம். ஸோ அனைத்தும் சரிதான். முதலாம் மகேந்திரவர்மனின் சிறப்பு பெயர்கள் எது? மத்தவிலாசன், குணபாரன், சங்கீரண ஜதி, சித்திரகார புலி, விசித்திர சித்தன் அப்படிங்கிற எல்லா பேருமே அவரோட தான். கைலாசநாதர் கோயில் எந்த பாணிக்கு சிறந்த எடுத்துக்காட்டு? நந்திவர்மன் பாணி, ராஜசிம்மன் பாணி, மகேந்திரவர்மன் பாணி மூணுக்குமே எடுத்துக்காட்டு தான். காஞ்சியிலிருந்து கடிகை யாருடைய காலத்தில் புகழ்பெற்று விளங்கியது? பல்லவர் காலம். நியாய பாஷ்யா என்ற நூலை எழுதியவர் யார்? வாத்சியர், வாத்சியாயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியவர் யார்? தந்தி துர்க்கர். கீழை சாளுக்கியர்களில் முதல் அரசர் யார்? விஷ்ணுவர்தன். வாதாபி சாளுக்கியர்களில் மிகவும் வலிமை பெற்ற அரசர் யார்? இரண்டாம் புலிகேசி. சாளுக்கியர்கள் பற்றி அறிய உதவும் கல்வெட்டு சான்றுகள் மங்களேசனோட வாதாபி குகை கல்வெட்டை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாம் புலிகேசியோட ஐகோல் கல்வெட்டை வச்சும் தெரிஞ்சுக்கலாம். காஞ்சி கைலாசநாதர் கோயில் கல்வெட்டை வச்சும் தெரிஞ்சுக்கலாம். பட்டக்கல் விருப்பாஷா கோவில் கல்வெட்டை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ அனைத்தும் சரியானதுதான். விருப்பாக்ஷா கோயில் அமைந்துள்ள இடம் எது?
பட்டக்கல்ல விருபாஷா கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. ஐகோல் கல்வெட்டு பற்றிய சரியான கூற்று. இரண்டாம் புலிகேசின் அவைகள புலவரான ரவிகீர்த்தி என்பவரால் சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டுச்சு. ஐகோல் கல்வெட்டு கர்நாடகா பாகல்கோட்டு மாவட்டத்தில் இருக்குது. இந்த கல்வெட்டு ஹர்ஷவர்தனர் இரண்டாம் புலிகேசியால் தோற்கடிக்கப்பட்டதை சொல்கிறதா சொல்கிறாங்க. இதில் சரியானது அப்படின்னா எல்லாமே சரியாக இருக்குது. அடுத்தது பொறுத்துக. வெசாரா பாணி அப்படின்னா இரண்டும் கலந்த கட்டிடக்கலை, அதாவது திராவிட பாணி நாகரா பாணி ரெண்டும் சேர்ந்தது. தென்னிந்திய கட்டிடக்கலைனா திராவிட பாணின்னு சொல்லலாம், வட இந்திய கட்டிடக்கலைக்கு நாகரா பாணின்னு சொல்லலாம். ராஷ்டிரகூட அரசர்களில் தலை சிறந்த அரசர் யார்? அமோகவர்ஷர். சாளுக்கியர்களின் மூன்று வெவ்வேறு நெருங்கிய தொடர்புடைய சார்பற்ற வம்சங்கள் எவை? கல்யாணி சாளுக்கியர்கள், இவங்க மேலே சாளுக்கியர்கள்னு சொல்லுவாங்க. வெங்கி சாளுக்கியர்கள், இவங்களை கீழே சாளுக்கியர்கள்னு சொல்லுவாங்க. வாதாபி சாளுக்கியர்கள். ஸோ எல்லாருமே மூணு, ஓகேங்களா? கிபி தொள்ளாயிரத்தி பதினாறில் பராந்தக சோழனால் வல்லம் போர்க்களத்தில் தோற்கடிக்கப்பட்ட ராஷ்டிரகூட மன்னர் யார்? இரண்டாம் கிருஷ்ணர். சாளுக்கியர்களின் தலைநகரம் எது? வாதாபி. புகழ்பெற்ற இசைக்கலைஞரான ருத்ராச்சாரியார் யார் காலத்தில் வாழ்ந்தவர்? முதலாம் மகேந்திரவர்மன். பல்லவர் காலத்து இசை குறித்து கல்வெட்டுகள் காணப்படும் இடங்கள் எவை? திருமயம், குடமியான் மலை ரெண்டுமே. பல்லவர் காலத்தில் இயற்றப்பட்ட சமய இலக்கியங்கள் எவை? நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஆழ்வார்களோடது, தேவாரம் நாயன்மார்களோடது. ஸோ ரெண்டுமே சரிதான். இரண்டாம் நந்திவர்மனால் ஆதரிக்கப்பட்டவர் யார்? பெருந்தேவனார். சோழர்களை தக்கோலம்பூரில் தோற்கடித்து தஞ்சாவூரை கைப்பற்றியவர் யார்? மூன்றாம் கிருஷ்ணர். எலிபண்டா தீவு பற்றி சரியானதை தேர்ந்தெடு. போர்த்துகீசியர்கள் இத்தீவு எலிபண்டா தீவு என பெயரிட்டனர். இந்த தீவு மும்பைக்கு அருகே இருக்கு. இந்த தீவின் பெயர் ஸ்ரீபுரி. உள்ளூர் மக்களால் காராபூரி என்று அழைக்கப்படுதுங்கிறாங்க. அப்போ அனைத்தும் இதில் சரிதான். நாட்டை சரியான முறையில் வைத்திருந்த கடைசி அரசர் யார்? மூன்றாம் கோவிந்தன். ராஷ்டிரகூட வம்சத்தின் திறமை வாய்ந்த கடைசி அரசர் மூன்றாம் கிருஷ்ணர். ராமேஸ்வரத்தில் கிருஷ்ணேஸ்வரா கோயிலை கட்டியவர் யார்? மூன்றாம் கிருஷ்ணர். அமோகவர்ஷரால் இயற்றப்பட்ட கன்னட மொழியின் முதல் கவிதை நூல் எது? கவிராஜ மார்க்கம். எல்லோரா குகையிலும் எலிபண்டா தீவிலும் காணப்படும் கலை மற்றும் கட்டிடக்கலை யாருடைய சாதனைகளை குறிப்பிடுகின்றது? ராஷ்டிரகூடர்கள். இரண்டாம் புலிகேசியின் வெற்றிகளை விவரிக்கும் கல்வெட்டு எது? ஐகோல் கல்வெட்டு. வெசரா கட்டிடக்கலை பாணி யாரால் வளர்க்கப்பட்டது?
சாளுக்கியர்கள். இஸ்லாமிய பேரரசின் மகத்தான நகரம் எது? பாக்தாத். பட்டக்கல் வளாகத்தில் ராஷ்டிர கூடர்களால் கட்டப்பட்ட கோயில்கள் எவை? சமண நாராயணர் கோவில், காசி விஸ்வேஸ்வரர் கோயில். ஸோ ரெண்டுமே. எல்லோராவில் கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யார்? முதலாம் கிருஷ்ணர். கன்னட இலக்கியத்தின் மூன்று ரத்தினங்கள் என கருதப்படுபவர்கள் யார்? ஆதிகவி பம்பா, ரன்னா, ஸ்ரீ பொன்னா அப்படிங்கிற மூணு பேரும் தான். ஆதிகவி பம்பா, ரன்னா, ஸ்ரீ பொன்னா அப்படிங்கிற மூணு பேர். ஸோ அப்போ அனைத்தும் சரிங்குது. புக் பேக் கொஷின்ஸ் வந்து நம்ம பார்க்கறது இல்லை. உங்களுக்கு புக் பேக் கொஷின்ஸ் வேணும் அப்படின்னா நம்முடைய வினா வங்கி புத்தகத்தை வாங்கி படிச்சுக்கோங்க மக்களே. நாளைக்கு வேற ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.